வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் இரண்டாயிரத்து பதினைந்து புதிய வருடம் இனிதே துவங்கியது. எனது தெய்வீக பணியில் மேலும் மேலும் ஆதரவு தந்து கொண்டிருக்கும் எனது தெய்வீக அன்பர்களுக்கு பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி பதினைந்து சிறப்பு பார்வை உங்களுக்கு அளிக்கிறேன். Thank you for all viewers supporting us or my devotional services in Muruganadiargal YouTube channel. I am starting the new year two thousand fifteen with great manner. The report is as below. Thank you. முதலில் இரண்டாயிரத்தி பதினான்கு பார்வையாளர்கள் வரிசையில் எழுபத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து பார்வையாளர்களும், விரும்பியவர்கள் நூற்றி ஐம்பத்தி எட்டும், விரும்பாதவர்கள் இருபத்தி நான்கு பேரும், கமெண்ட் அளித்தவர்கள் அதாவது விமர்சனம் செய்தவர்கள் எழுபத்தோரு பேரும், பகிர்ந்துள்ளவர்கள் நூற்றி முப்பத்தி பேரும், தனது விருப்பமான வீடியோவாக சேர்த்து கொண்டவர்கள் நூற்றி முப்பத்தி ஐந்தும், சந்தாதாரர்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டுமாக இருந்தது. In the year of two thousand fourteen January, the viewers is seventy-eight thousand one hundred seventy-five, likes is one fifty-eight, dislike is twenty-four, comments is seventy-one. Sharing the videos of one thirty-one and favorite added one thirty-seven, subscribers one forty-two as of January two thousand fourteen. ஜனவரி இரண்டாயிரத்தி பதினைந்தில் பார்வையாளர்களாக எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறும், விரும்பியதாக இருநூத்தி இருபத்தி ஒன்பதும், விரும்பாதவர்களாக இருபத்தி எட்டும், கருத்துரைகளை பகிர்ந்தவர்கள் எழுபத்தி மூன்றும், வீடியோக்களை பகிர்ந்தவர்கள் எண்பத்தி ஏழும், விருப்பமான வீடியோவாக தேர்வு செய்தவர்கள் நூற்றி மூன்றும், சந்தாதாரர்கள் நூற்றி இருபத்தி ஒன்றுமாக உள்ளது. The viewers of January two thousand fifteen is eighty-seven thousand one forty-six, likes is two two nine, dislikes is twenty-eight, comments is seventy-three, shares is eighty-seven, favorite added is one oh three and subscribers is one seventy-one. இரண்டாயிரத்தி பதினாலு ஜனவரியை ஒப்பிட்டு இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரியை பார்க்கும் பொழுது வியூவர்ஸில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வியூவர்ஸ் அதிகப்படியாகவும், லைக்ஸில் எழுபத்தி ஓரு பேரும், டிஸ்லைக்கில் நான்கு பேரும், கமெண்ட்ஸில் இரண்டு பேரும், ஷேர்ஸில் கம்மியாக நாற்பத்தி நாலு பேரும், ஃபேவரட் ஆடில் கம்மியாக முப்பத்தி நான்கு பேரும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆடில் அதிகமாக இருபத்தொன்பது பேரும் உள்ளனர். டோட்டல் வீடியோக்கள் பதிவு செய்ததில் எட்டு வீடியோக்கள், போன வருடம் இருபத்தி ஒன்பது வீடியோக்கள், சண்முகர் வீடியோ ஒன்று, நூற்றி எட்டு திவ்யதேசம் இருபத்தெட்டாகவும், இந்த வருடம் ஐயப்பன் சாங் ஒன்றும், Report Card ஒன்றும், திருப்புகழ் முப்பத்தி ஐந்தும், மொத்தம் முப்பத்தி ஏழாக உள்ளது. அனைத்து பார்வையாளர்களுக்கும் muruganadiargal சீனிவாசனின் பணிவன்புடன் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்து பிப்ரவரி மாத ரிப்போர்ட் கார்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளனுக்கு அரோகரா.